அதிமுக பொதுச் செயலாளரும் முன்னாள் முதலமைச்சருமான எடப்பாடி பழனிசாமி பிறந்தநாள் கொண்டாட்ட ஆலோசனை கூட்டமானது சென்னை ராயப்பேட்டையில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்தில் சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான ஆர் பி உதயகுமார் தலைமையில் நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சர்கள் Dindigul Srinivasan, O S Manian, S P Velumani மற்றும் வைகை செல்வன் உள்ளிட்ட பலர் பங்கேற்றார்கள். இதனையடுத்து ஆர் பி உதயகுமார் பேசும்போது, பாஜகவுடன் அதிமுக கூட்டணி வைப்பதால் நீட் தேர்வை ரத்து செய்ய தயாரா என அவர்களிடம் முன்வைக்க முடியுமா என்று தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியை பார்த்து கேட்டதற்கு, பாஜகவுடன் அதிமுக கூட்டணி வைப்பது ஏன் தமிழக முதலமைச்சருக்கு இப்படி ஒரு நிலநடுக்கம் ஏற்படுகிறது? நீங்கள் கூட்டணி வைத்தால் அது புண்ணியமா? நாங்கள் கூட்டணி வைத்தால் அது பாவமா? எடப்பாடி பழனிசாமி தேர்தல் வியூகத்தை வகுத்து திமுகவை வீழ்த்துவது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான முதல் வெற்றி. திமுகவை எதிர்ப்பதற்கு இடமே இல்லை. தமிழகத்தில் இரண்டாவது இடத்திற்கு தான் போட்டி என்று கூறிக்கொண்டிருந்தார்கள். ஆனால் அதிமுக பாஜக கூட்டணி அமைந்தவுடன் கூட்டணி ஆட்சியா தனித்த ஆட்சியா என்ற பேச்சு எழும் அளவிற்கு உருவாகி இருக்கிறது. ஆகவே இரண்டாம் இடத்திற்கு போட்டி என்பது மாறி தற்போது ஆட்சி அமைக்கும் நிலைக்கு உருவாகியுள்ளது என்பதே பேசு பொருளாகி இருக்கிறது. தொகுதி மறுவரையறை கூட்டம் தொடர்பாக மத்திய அரசுக்கு எந்த தகவலையும் அளிக்கவில்லை. மக்கள் பிரச்சினைக்கு திமுக முக்கியத்துவம் கொடுப்பதில்லை. மேகதாது மற்றும் முல்லை பெரியாறு அணை நீர்மட்டம் உயர்த்த வேண்டிய விவகாரம் போன்றவை குறித்து கர்நாடகா மாநில துணை முதலமைச்சர் மற்றும் கேரளா மாநில முதலமைச்சர் வரும்போது பேச தவறிவிட்டார் தமிழ்நாடு முதலமைச்சர். அண்டை மாநிலங்களில் நட்பை பாராட்டி கோரிக்கையை கூட தமிழக முதலமைச்சர் வைக்கவில்லை. திமுக அரசின் தவறுகளை மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டும், திண்ணை பிரச்சாரம் மேற்கொள்ள வேண்டும். வலுவான கூட்டணி அமைந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுக தமிழகத்தில் ஆட்சி அமைக்கும். எடப்பாடி பழனிசாமியின் தேர்தல் வியூகம் தமிழக மக்களிடையே மிகப்பெரிய வரவேற்பை ஏற்படுத்தி உள்ளது என ஆர் பி உதயகுமார் தெரிவித்துள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.